Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னடா அது நோட் எடுத்து வச்சுருக்கிறனே அப்படின்னு வந்து நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னையும் மோட்டிவேட் பண்ணும். நல்ல நல்ல வீடியோஸாக நானும் உங்களுக்கு வந்து போடுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து என்னோடய இன்கம் நோட்டு தான். இந்த நோட்டில் தான் நான் வந்து இத்தனை வருஷமாக எழுதி வச்சிட்ருக்கிறேன். ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னு பார்க்காதீங்க, ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறதுனால தான் இது இப்படி இருக்குது. இந்த மாதம் நம்மளோட இன்கம் வந்து எவ்வளோ அப்படின்னு வந்து பார்த்துடலாம். எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணி எழுதிக்கிட்டு இருக்கிறேன். ரொம்ப வருஷம் ஒரு இப்போ ஒரு மூணு வருஷமாக வந்து பாருங்கள் எழுதிட்டுருக்கிறேன். அப்பப்போ வந்து எவ்வளோ டெய்லி கலெக்ஷன் ஆகுறது அப்படிங்கிறது எல்லாமே போட்டுட்டு அப்புறம் மந்த் எண்டில் வந்து டோட்டல் போட்டு பார்த்துக்கிறது. அப்படி பார்க்கும்போது வருஷம் வருஷம் எவ்வளோ வந்து வருது அப்படிங்கிற, சாரி மாதம் மாதம் நம்ம வந்து எவ்வளோக்கு தைச்சிருக்கிறோம், அப்போ கம்மியாச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக தைக்கணும், அதிகமாக வந்துச்சு அப்படின்னா நம்ம இன்னுமே அதிகம் எஃபோர்ட் போடணும், அப்போ இந்த மாதம் ஓரளவுக்கு பரவாயில்ல நல்லா எஃபோர்ட் போட்டிருக்குறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம். இது ஆரம்பத்துலேருந்து பார்த்திங்க அப்படின்னா நான் எடுத்தோடனே நிறையா தைச்சிட்டேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. ஸ்டார்டிங்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் வந்து டெவலப் பண்ணிட்டு வந்தேன். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா என்னோடய இன்கம் வந்து ஒரு மாதமே வந்து ஒரு எப்படி சொல்கிறது ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் அந்த மாதிரி தான் வந்து வரும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் வந்து என்னோடய ஸ்டிச்சிங்கை இம்ப்ரூவ் பண்ண பண்ண தான் வந்து நிறைய பேர்த்துக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்க கொடுக்க தான் வந்து எனக்கு இந்த அளவுக்கு வந்து இன்கம் வந்து வருது. இப்போ இது வந்து நான் இப்போ இந்த மாதம் வந்து எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. இப்போ லாஸ்ட் வரையும் எல்லாமே வந்து நான் இது வரையும் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த பேப்பர் தூக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த இது வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இந்த மாதத்துக்கு வந்து எவ்வளோ வந்திருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஒன்றாந்தேதியே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய் வந்து கலெக்ஷன் ஆச்சு. இதில் வந்து எல்லா நாளுமே வந்து நமக்கு எல்லா நாளுமே இன்கம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடைக்கவே கிடைக்காது. ஒரு சில நாள் வேலை இல்லாமலும் இருக்கும், வருமானம் இல்லாமலும் இருக்கும். தொடர்ந்து ஒரு நாலஞ்சு நாள் கூட எனக்கு வருமானம் இல்லாமல் இருந்திருக்குது. நம்ம முடிச்சு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வேலையை அவங்க பார்த்து எப்போ வேணாலும் வந்து வாங்கிக்குவாங்க. இப்போ ரெ அதே நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஒரு முந்நூற்றி பத்து ரூபாவும் ஒரு கலெக்ஷன் வந்தது. அதுக்கப்புறம் எட்நூற்றம்பது ரூபாயும் ஒரு கலெக்ஷன் வந்தது. அந்த ஒன்றாந்தேதியில் அந்த மூணு கலெக்ஷன் ஆச்சு. அப்புறம் ரெண்டாந்தேதியில் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறுரூபா வந்து ஒரு கலெக்ஷன் ஆச்சு. அதுக்கப்புறம் ஆயிரம் ரூபாய் வந்து ஒரு கலெக்ஷன் ஆச்சு. அதுக்கப்புறம் தொள்ளாயிரம் ரூபாய் வந்து ஒரு கலெக்ஷன் ஆச்சு.
அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணாந்தேதி வந்து எனக்கு ஒரு முந்நூறு ரூபாயும், அதே நாளில் வந்து ஒரு முந்நூறுரூபா, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறுநூறுபாயும் கலெக்ஷன் ஆச்சு. இப்போ ஒரு நாளில் வந்து எவ்வளோ எவ்வளோ கலெக்ஷன் ஆகுது அப்படின்னு நான் ஒட்டுக்காக வந்து எழுதி வைக்க மாட்டேன். இப்போ ஒருத்தவங்க வந்து ட்ரெஸ் வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னா அப்போவே உடனே வந்து அன்றைக்கி டேட் போட்டு அந்த அமௌண்ட்டை போட்டு எழுதிடுவேன். அப்புறம் அதே மாதிரி தான் அன்றைக்கி வந்து எத்தனை பேர் வராங்களோ அப்பப்போ அதே டேட் போட்டு அந்த எவ்வளோ இன்கம் வந்தது அப்படிங்கிறத வந்து எழுதிடுவேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நாலாந்தேதி நாலாந்தேதியில் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான் வந்து இன்கம்மு. அதுக்கப்புறம் அஞ்சாந்தேதியில் ஒரு ரெண்டாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு நான் வந்து தைச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் அஞ்சாந்தேதியில் ஒரு முந்நூறு ரூபாய்க்கு வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் முகூர்த்த டைம் இருந்தது, அதனால நமக்கு வந்து கொஞ்சம் இன்கம் வந்து சேர்த்தி வந்தது. அந்த கொஞ்சம் ஒன்று டு அஞ்சு வரையும் வந்து பெண்டிங் ஒர்க்கு, அப்புறமா பண்டிகை போட்டிருந்தாங்க, மாரியம்மன் பண்டிகை போட்டிருந்தாங்க. அதில் வந்து கொஞ்சம் நமக்கு வந்து இன்கம் வந்து அந்த ஒன்று டு அஞ்சுக்குள்ளார கொஞ்சம் இன்கம் வந்து சேர்ந்து வந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ஃபைவ் டேஸாக அந்த பண்டிகை முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் எனக்கு எந்த ஒரு ஒர்க்குமே வந்து அதிகமாக ஒர்க் இல்லை, எல்லாமே முடிச்சு கொடுத்துட்டேன். கஸ்டமரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா யாருமே வந்து பெண்டிங் இருந்ததுமே வந்து டெலிவரி வந்து வாங்கவே இல்லை. அப்புறம் பத்தாந்தேதி தான் வந்து எனக்கு கலெக்ஷன் ஆச்சு. பத்தாந்தேதியும் பார்த்திங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வந்து ஆச்சு. அதுக்கப்புறம் திருப்பி பத்தாந்தேதி இன்னொரு அறுபது ரூபாய் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பதினொன்றாந்தேதி வந்து எதுவுமே வந்து கலெக்ஷன் ஆகலை. அதுக்கப்புறம் பன்னெண்டாந்தேதி தான் வந்து ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூபா வந்து கலெக்ஷன் ஆச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதே பன்னெண்டாந்தேதி வந்து ஒரு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது ரூபா வந்து கலெக்ஷன் ஆச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாந்தேதிக்கு அப்புறம் எனக்கு வந்து இடையில வந்து ஒரு நாலு நாள் ஆறு நாள் வந்து எந்த ஒரு கலெக்ஷனுமே இல்லை. பன்னெண்டுக்கு அப்புறம் பதிமூணு, பதினாலு, பாஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, ஆமாம் ஆறு நாள் பக்கமாக எந்த கலெக்ஷனுமே வந்து இல்லை. அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் வந்து கலெக்ஷன் ஆச்சு. அதுக்கப்புறம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் ஒரு பத்தொன்பதாம் தேதி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் வந்து கலெக்ஷன் ஆச்சு. இப்போ த்ரீ ஹண்ட்ரட் ஆச்சுங்களா. அதுக்கப்புறமே இருபது, இருபத்தி ஒன்று, இருபதாம் தேதி எதுவுமே ஆகலை. இருபத்தி ஒன்றாந்தேதி தான் வந்து எனக்கு ஒரு நானூற்றி இருபது ரூபா வந்து கலெக்ஷன் ஆச்சு. அதுக்கடுத்து இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா திருப்பி தொடர்ந்து ஒரு அஞ்சு நாளுக்கு வந்து எனக்கு வந்து எந்த கலெக்ஷனுமே ஆகலை. ஆனால் வந்து இப்போ கலெக்ஷன் ஆகலை அப்படிங்கிறதுக்காக நான் ஸ்டிச் பண்ணாமல் இருந்ததே கிடையாது. நான் வந்து வேலையை முடித்து முடித்து வச்சிட்றேன். கஸ்டமர் வந்து எப்போ எப்படி நம் வாங்குவாங்க அப்படிங்கிறது தெரியாது. அதனால நம்ம டிலே பண்ணக்கூடாது அப்படின்னு என்னோடய வேலையை நான் வந்து ப்ராப்பராக பண்ணிடுவேன். அவங்க தான் வாங்காமல் பெண்டிங் வச்சுருவாங்களோ ஒழிஞ்சு நான் அதுவும் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு கஸ்டமருக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவேன், இவ்வளோ அமௌண்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்களுக்கு நம்ம இன்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னா அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு மட்டும் கொடுத்துட்டு மீதி வந்து நீங்கள் தைச்சிங்களோ தைக்கலையோ தெரியல, நான் வந்து சரி அதான் பார்த்துட்டு போகலான் தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்மக்கிட்ட பாக்கி ஏதாவது வந்து வச்சுட்டு போயிடுவாங்க. நம்ம எந்த அளவுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து பாக்கி கொடுக்காம நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. யாராக இருந்தாலும் சரி, இல்லைங்க அந்த மாதிரி கொடுக்கறதில்ல, இல்லைன்னா நீங்கள் வந்து கொண்டு வந்த காசுக்கு தகுந்த மாதிரி மட்டும் துணியை வாங்கிக்கோங்க, அந்த மாதிரி நாங்கள் கொடுக்கறது கிடையாது அப்படிங்கிறத சொல்லிடுங்க. கட் அண்ட் ரைட்டாக சொல்லிடுங்க. அவங்க அதுக்கப்புறம் வந்து ஸ்டிச் பண்ணாலும் சரி பண்ணலனாலும் சரி, அது நமக்கு வந்து அந்த மாதிரி கஸ்டமர்ஸே முதல்ல தேவையே கிடையாது. நம்ம எதுக்காக வந்து ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு இன்கம் வரும், நம்ம வந்து அந்த அந்த காசை வச்சு நம்ம ஒரு செலவு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் வந்து நம்ம அந்த வேலையை வந்து செய்கிறோம். அப்போ அந்த காசே நமக்கு வந்து சரியாக வரல அப்படின்னா அந்த வேலையை செய்கிற ஒரு இன் ஆர்வமே வந்து நமக்கு வந்து இருக்கவே இருக்காது. அதனால தான் நான் சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் டேஸ் கழித்து தான் வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் வந்து எனக்கு இருபத்தி ஆறாந்தேதி வந்து கலெக்ஷன் ஆச்சு. அதே இருபத்தி ஆறாந்தேதி பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் ஃபிஃப்டி வந்து கலெக்ஷன் ஆச்சு. அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி எட்டாந்தேதி வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து கலெக்ஷன் ஆச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் ஒன்றே ஒன்று எழுதாமல் விட்டுட்டேன். அது வந்து என்றைக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா இப்போ ஒரு லாஸ்ட்டாக ஒரு த்ரீ ஹண்ட்ரட் வந்து வாங்கிட்டு வந்தாங்க எங்கள் வீட்டுக்காரர் கலெக்ட் டெலிவரி கொடுத்துட்டு, அது எப்போ அப்படின்னு மறந்துட்டேன். இந்த மாதிரி ஒரு சில டைம் ஏதாவது ஒன்று ரெண்டு நான் அப்போ வந்து மறந்துடுவேன். இந்த மாதம் இன்கம் வந்து மொத்தமாக பார்த்திங்க அப்படின்னா இவ்வளோ தான். இது பார்த்திங்க அப்படின்னா எங்களோட ரெண்டு பேர்த்தோட உழைப்புமே வந்து இதில் இருக்குது. எங்கள் வீட்டுக்காரோடைய உழைப்பும் இருக்குது, என்னோடய உழைப்பும் இருக்குது. நான் சொன்ன மாதிரி தான் நாங்கள் வந்து door step order and delivery வந்து பண்ணுறோம். அப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா என்னால் நானே போய் வாங்கிட்டு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதுக்கு முடியாது. அந்த வாங்கிட்டு வர்றது கொடுக்கறது இந்த எல்லா ஒர்க்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் வீட்டுக்காரர் தான் எனக்கு பண்ணுறாரு. அதனால தான் சொல்கிறேன். இப்போ நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்கறது மட்டும்தான். என்னை தேடி வர ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மட்டும்தான் வந்து இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க தான் கொண்டு வந்து கொடுப்பாங்க. மற்ற இடம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே மல்லசமுத்திரத்துலேருந்து சேலம் வரையும் இடையில இருக்கிற இந்த கேப் இருக்கிற எல்லா இடத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் வீட்டுக்காரர் தான் வந்து door step order and delivery வந்து இதுக்குன்னு தனியாக நாங்கள் எதுவுமே சார்ஜ் பண்ணுறது கிடையாது. அது இப்போ எதுக்காக அது பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ ஒருத்தவங்க கொடுத்தாங்க அப்படின்னா அவங்கள தொடர்ந்து இன்னும் ஒருத்தர் ரெண்டு பேர் நம்மளோட ஸ்டிச்சிங் பிடிச்சிருந்தது அப்படின்னா அவங்க வந்து ரெஃபர் பண்ணுவாங்க இல்லைங்களா, பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு, அந்த மாதிரி. அப்படி வந்து நமக்கு கஸ்டமர்ஸ் பிக்கப் ஆவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் வந்து இதை பண்ணுறது. அதே மாதிரி தான் வந்து நிறைய கஸ்டமர்ஸ் பிக்கப் ஆனாங்க.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தவங்க தைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்களோட அம்மாவுக்கு, அம் தங்கச்சிக்கு, அக்காவுக்கு, அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து கஸ்டமர்ஸ் வந்து அதிகமாவாங்க. நான் என்றைக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஒரு ப்ளவுஸுக்காக அவ்வளோ தூரம் போகணுமா அப்படிங்கிற மாதிரி என் அந்த எண்ணமே வந்து வச்சுக்கிட்டதே வந்து கிடையாது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஷாப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷா ஷாப் தனியாக வந்து வச்சுருக்குறோம். அது வந்து அந் அங் கடையில் வந்து கொடுக்குறவங்களும் வந்து கொடுப்பாங்க. இங்கே வீட்டுக்கு அதிகமாக யாரும் வரமாட்டாங்க. முன்னாடி மெயின் ரோட்டில் கடை இருக்குது அப்படிங்கிறனால ஷாப்பில் கொடுத்துட்டு அந்த ஷாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் பிட்டு, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா லைனிங்கு, ஃபால்ஸு, லேஸு, மணி அந்த மாதிரி எல்லாமே, சுடிதார் செட்டு, டாப்பு அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாமே வாங்கி வச்சு ஷாப் மாதிரியும் வந்து தனியாக வந்து வச்சுருக்குறோம். அதை வந்து அவர் எனக்கு door step order and delivery வந்து அவர் வாங்கிட்டு வந்து கொடுத்தது போக அதுக்கப்புறமே மீதி நேரம் வந்து ஷாப்புக்கு வந்து போயிடுவாங்க. இப்போ இந்த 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 இன்கம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா என்னோடது மட்டும் கிடையாது. முழுக்க முழுக்க எங்கள் வீட்டுக்காரோட சப்போர்ட்டும் இருக்கிறதுனால மட்டும்தான் வந்து என்னால் இந்த அளவுக்கு வந்து இன்கம் வந்து சம்பாதிக்க முடியுது. ஒரு சிலருக்கெல்லாமே வந்து இது என்ன இன்கம் இவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி கூட தோணலாம். ஒரு சிலருக்கு வந்து இவ்வளோ இன்கம் அப்படிங்கிற மாதிரியும் வந்து தோணலாம். அது அவங்கவுங்க நினைக்கிறத பொறுத்து தான். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஆரம்பத்துலேருந்து படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிட்டு வரவங்களுக்கு மட்டும்தான் வந்து தெரியும் அது எவ்வளோ ஒரு கஷ்டம் அப்படிங்கிறது. நானுமே அந்த மாதிரி கஷ்டத்தை எல்லாமே தாண்டி தான் வந்து வந்திருக்கிறேன். இது உங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இதை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இதோட ஃபுல் டோட்டலும் நான் வந்து உங்களுக்கு போடலை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு சில காரணத்தினால மட்டும்தான், ஒரு கண் திருஷ்டி அந்த மாதிரி எதுவும் நமக்கு வரக்கூடாது இல்லைங்களா, அதுக்காக மட்டும்தான் நான் டோட்டலும் வந்து போட கிடையாது. இவ்வளோ இன்கம் வந்திருக்குதுன்னு மட்டும்தான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி எல்லா நாளுமே நமக்கு வந்து ட்ரெஸ் தைச்சி வச்சா வாங்கிட்டு போயிடுவாங்களா அப்படின்னு கேட்டாலும் அதுவும் கிடையாது. ஒரு சில மாதம் அதிகமாகவும் வரும், ஒரு சில மாதம் கம்மியாகவும் வரும். அந்த சீசனை பொறுத்து மட்டும்தான். நான் இது மாதிரி தான் வந்து நான் என்னோடய டைலரிங் ஒர்க்கை கொண்டு போயிட்டுருக்கிறேன். எடுத்தோடனே ரொம்ப பெருசாக போகணும் அப்படின்னு ஆசைப்படாதீங்க. நம்ம எந்த வேகத்தில் பெருசாக போகிறோமோ அதே வேகத்தில் திரும்பி கீழே இறங்கிருவோம். நீங்கள் ஒவ்வொரு படிக்க படியாக வந்து ஏற ஆரம்பிங்க. ஒரு படி ஏறுனா பத்து படி சறுக்குது அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு உண்மையான ஒரு விஷயந்தான். ஆனால் வந்து தொடர்ந்து நீங்கள் முயற்சி பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களோட அந்த படியை ஏறி முடிச்சிருவீங்க. அதை மட்டும் நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கோங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்சது எல்லாமே நான் உங்களுக்கு டெய்லி வந்து ஷேர் பண்ணிகிட்டே இருக்கிறேன். நீங்கள் அதே மாதிரி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கும் ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.